Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் குரோதி வருஷம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். இந்த தமிழ் வருஷம் குரோதி வருஷத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், சித்திரை ஒன்றுலேருந்து முப்பத்து பங்குனி முப்பத்தொன்று வரைக்கும் ஓராண்டுகள். இந்த ஓராண்டுகளில் என்ன கிரகம் மாறுது அப்படின்னு பெருசாக பார்க்குற போது குரு பகவான் மட்டும்தான் சித்திரை பிறந்த உடனே அங்கிட்டு ஒரு பதினெட்டு நாளில் அவர் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு வர்றார். அதாவது உங்களுடைய சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றார். அடுத்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கோச்சாரத்தில் கும்பராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். அவருடைய பயிற்சி இருக்கான்னா இந்த வருஷ கடைசியில் பங்குனி மாதம் பதினஞ்சாந்தேதி தான் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு போகிறார். ஆக ஓராண்டு காலங்களுக்கும் அவர் அங்கே தான் இருக்கார். அடுத்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் அவர் கோச்சாரத்தில் எட்டாம் இடத்துல மீன ராசியில் உங்களுக்கு அங்கேயே சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்து கேது பகவான் கன்னி ராசியில் அவரும் ஓராண்டுகளுக்கு அங்கே தான் இருக்கார். ஆக குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது எல்லாருடைய கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்தெந்த நட்சத்திரத்திலெல்லாம் சஞ்சரிக்கிறாங்கங்கிறதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற மேஜரான கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரோதி வருஷம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம் சுருக்கமாக. உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தசாபுக்தி பலன்கள் நடக்கும். அதோட இந்த கோச்சார பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நமக்கு எப்படிப்பட்ட பலன்களை செய்வார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். மெயினாக நம்ம இந்த பார்க்குறது நம்முடைய ஆயுள், நம்முடைய படிப்பு, நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய வேலை வாய்ப்புகள், நம்முடைய உடல் ஆரோக்கியம், நம்முடைய குழந்தைகள், இதை பற்றி தான் நம்ம பிரதானமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இது வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்தார். இப்போ அவர் வந்து இந்த வருஷம் பத்தாம் இடத்துக்கு வருஷம் ஆரம்பத்திலே வந்துட்டார். நான் சொன்ன மாதிரி வழக்கம் போல் உங்களுக்கு கண்டச்சனி இருக்குது. சனி பகவான் ராகு ரெண்டில் கேது கேது ரெண்டில் ராகு எட்டாம் இடத்துல இருக்கார். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு இந்த வருஷம் உங்களுக்கு பத்தாம் இடம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாமே கூடும். முதல்ல இது முடிவுக்கு நம்ம வந்துடுவோம். ஆக குரு பகவானுடைய பயிற்சி எல்லாருமே பத்தாம் இடத்துக்கு வந்தால் அவ்வளோ தூரத்துக்கு நல்லது இல்லைன்பாங்க. பட் அதை பற்றி கவலையே படாதீங்க. பத்து நாளே ப்ரொஃபஷன் அர்த்தம், தொழில்னு அர்த்தம்.
ஆக உங்களுடைய ஹானர் அண்ட் ப்ரெஸ்டீஜ்னு அர்த்தம். அப்போ இந்த வருஷம் நமக்கு ஆயில் நல்லா இருக்கா? நல்லா இருக்குது. நமக்கு அந்தஸ்து கூடுமா? கூடும். நம்முடைய கௌரவம் அதிகரிக்குமா? கண்டிப்பாக அதிகரிக்கும். குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் அதிகமாக இருக்கும். குழந்தைக்கு என்ன அந்தஸ்துன்னு கேட்காதீங்க, அதை கொஞ்ச நாளே அது ஒரு பெரிய அந்தஸ்து தான். ஆக இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி சிம்மராசியில் இருந்த உங்களுக்கு அவர் இந்த குரோதி வருஷத்தில் நல்ல பலன்கள். அதே சமயத்தில் உங்கள் ராசியை யார் பார்க்குறாருன்னா சனி பகவான் பார்க்குறார். ஆக சனி பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் சனினாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். ஆக இந்த வருஷம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக குயிக்காக மூவ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. சிம்மம்னாலே சிங்கம், நீங்கள் சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சூரியன் எப்படி பிரகாசமாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு நீங்கள் பிரகாசமாக இருப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. இது வந்து ஓராண்டுகள் பலனால கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் கேளுங்க. ஃபினான்சியல் பொசிஷன் இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது பரவாயில்லைன்னு தான் உங்களுக்கு சொல்லணும். உங்கள் கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் ஓரளவுக்கு இருக்கும். பட் அதே சமயத்தில் இருந்தால் கூட நீங்கள் எதிலாவது முதலீடு பண்ணணும். காரணம் என்னென்னா, குரு உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். குருனாலே தங்கத்துக்கு அவர் தான். ரொம்ப நாளாக தங்கம் வாங்கணும், நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்குவீங்க. அதோட கேது பகவான் அங்கே இருக்கிறார். ஆகையினால தான் செலவு அவர் வரவு கொடுக்கக்கூடிய காலங்கள் அதுக்கு தகுந்த செலவு. என்ன கோச்சாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு செலவினங்களையும் அவர் எதிர்பாராத விதமாக செய்வார். அதுக்காக தான் சொல்கிறேன். யாரெல்லாம் தங்க நகை வாங்கணும், நல்ல ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும், ஆடை ஆபரண சேர்க்கையில் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த வருஷம் உங்களுடைய முயற்சி எப்படி இருக்குது? அது மட்டுமல்ல, பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த வருஷம். அதோட இந்த வருஷம் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, முயற்சி பண்ணுறீங்களோ, அதெல்லாம் அதுக்கான வேலையில் நீங்கள் ஈடுபடுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ஆம்பிஷன் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும். அந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல தான் உங்கள் வாழ்க்கை இந்த வருஷம் இருக்குது. ஆக இந்த வருஷம் முழுவதுமே தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் கான்ஃபிடண்ட்டாகவும் செயல்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. கண்டச்சனியை பற்றியோ இல்லை ராகுவை பற்றியோ ஒரி பண்ணாதீர்கள். குரு அதுக்கெல்லாம் மீட்டோல் பண்ணுவார் உங்களுக்கு. அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை அவர் கொடுப்பார். இறையருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உருவாகும். ஏன்னா ராகு எட்டில் இருக்கிறாரு. உங்களுக்கு தெய்வம், நீங்கள் எவ்வளோ கோயிலுக்கு போனாலும் சாமி கும்பிட்டாலும் ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டத்தை அவர் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பார். இதையெல்லாம் மீறி குரு பத்தில் இருக்கிறனால நான் முதலே சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு அந்தஸ்தை கொடுப்பார்.
அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். எல்லாமே ப்ராடாக ப்ராட் மைண்டை செய்யுங்க. ஒரு பரந்த எண்ணம், பரந்த சிந்தனை, பரந்த இது. ஏன்னா குருனாலே பெருசுன்னு அர்த்தம். எவ்வளோக்கெவ்வளோ உங்களுடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்கோ அவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. எவ்வளோக்கெவ்வளோ உங்களுடைய சிந்தனைகள் பெரிய லெவலில் இருக்கோ அவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுடைய ப்ராஜெக்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் அதை சக்ஸஸ் பண்ணுவீங்க. உறவுகளால் நற்பலன்கள் உண்டு. நெருங்கிய உறவினர்களை உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கணும் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் அல்லது ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக அன்னாடம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஆகனால நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். நீங்கள் ஃபர்தராக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டே ஏர்ன் பண்ணலாம், அல்லது ஏர்ன் பண்ணிக்கிட்டே லேர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரோதி வருஷத்தில் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் இடத்தை குரு பகவானும் பார்க்குறாரு, சனி பகவானும் பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு நான்காம் இடம் உங்களுடைய எஜுகேஷனுக்கு. ஒரு பக்கம் குரு பார்க்குறால எஜுகேஷன் டெவலப், இன்னொரு பக்கம் சனி பார்க்குறால எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா மார்க்கு ஸ்கோர் பண்ண பாஸ் பண்ணலாம், மார்க்கு ஸ்கோர் பண்ணுறதுல தடை. ஆக நல்ல நல்ல ஒரு எஜுகேஷனை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள். டியூஷன் கம்பல்சரி போகணும். கோச்சிங் சென்டரில் போய் உங்களை டெவலப் பண்ணுங்கள். மூன்றாம் இடம் நம்முடைய திறமை, நம்முடைய திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆக கோச்சிங் சென்டர் போங்க, டியூஷன் சென்டர் போங்க, ஸ்டடி சென்டர் போங்க, நிறைய சர்ச் பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுவீங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் இடம் உற்பத்தி சார்ந்த துறைகள் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. அதோட விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு மகசூல் இருக்குது. அதோட மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குது. இந்த நான்காம் இடம் பார்த்திங்கன்னா சிம்மராசிக்கு செவ்வாயுடைய வீடு. யாரெல்லாம் ரொம்ப நாளாக சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், மனை வாங்கணும், ஆர் ரெடி பில்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள், சோர்சஸ், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. அல்லது சனி பார்க்கறனால பழைய பொருட்களை ஏதாவது கொடுத்துட்டு அல்லது பழைய வீடை கொடுத்துட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதோட இந்த வருஷத்தில் உங்களுடைய உடல், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், இதில் அத்தனையும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நான்காம் இடம் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாபில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக அந்த வேலையை பார்க்கணும். எல்லாம் இருந்தால் கூட நீங்கள் எதோ ஒன்று இழந்த மாதிரியான சூழ்நிலையில் இருப்பீங்க. அதுதான் நான்காம் இடம், அன்சாட்டிஸ்ஃபைட் மே லைஃபு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் நான்காம் இடம் உங்களுடைய அந்தரங்கமான வாழ்க்கையை சொல்லுவது.
அதோட சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் யாரெல்லாம் ஷே கோல்டு பாண்டு வாங்கணும்னு ஆசைப்படுற வாங்குங்க. ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மலான ட்ரேடிங் பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், பரவாயில்ல. டிஜிட்டல் கரன்சி வாங்கினா வாங்குங்க. ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், இல்லை ஏதாவது ரேஸு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்கெல்லாம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் பண்ண சொன்னேங்கிறதுக்காக கடன் வாங்கி பண்ணாதீங்க. விட்டதை பிடிக்கணும்னு பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ரொட்டீன் லைஃபு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு பெயர், புகழ், அந்தஸ்து, வருமானத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறீங்க, சிறப்பாக இருப்பீங்க. பாலிடிக்ஸில் இருப்பீங்க, எதிரிகளை வெற்றி கொள்வீங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இந்த வருஷம் இருக்கும். ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, இதுதான் பிரதானமாக பார்க்குறோம். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வீஸ் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தையே குரு பகவான் பார்க்குறார். இதுதான் பெரிய ஹைலைட்டு. அப்போ வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம், ஆர் எம்என்சியில் இருக்கலாம், எதில் வேணாலும் இருங்க. உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. குரு பார்க்குறதுனால ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்க, டெஃபினட்டாக உண்டு. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி இந்த வருஷம் ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க. வேறு ஏதாவது இன்டர்வியூ அட்டன் ஆனாலும் நீங்கள் செலக்ட் ஆவீங்க. இதெல்லாமே இந்த வருஷம் இருக்குது. இந்த வருஷம் தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க, அதுவும் முக்கியம். குறிப்பாக குரு பார்க்குறதுனால சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப முக்கியம் உங்களுடைய health condition. Guru is develop, இதை மறந்துடாதீங்க. வளர்ச்சி, நோயாக இருந்தாலும் அதை டெவலப் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். ஆக யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு இருக்குது, டயபெட்டிக் இருக்குது, ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது, சளி தொல்லைகள் இருக்குது, முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாம் ரொம்ப கவனமாக இந்த வருஷம் இருக்கணும். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் உடனே டாக்டரை பார்த்துடணும். எனக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க கடனை பற்றி கவலை, நோயை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா எந்த அளவுக்கு வேலை இருக்கோ, வருமானம் இருக்கோ, சம்பாத்தியம் இருக்கோ, அந்த அளவுக்கு நோயினுடைய தன்மை அக்ரவேட் ஆகும். ஸோ இந்த வருஷத்தில் உங்களுடைய லிட்டிகேஷன் தான் ஜெயிப்பீங்க. மற்றவங்க உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள். நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். குறிப்பாக டிவோர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. குறிப்பாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். அதோடு உங்களுக்கு எட்டில் ராகு இருந்துகிட்டே இருக்கார்.
உங்களோட ஹையர் ஸ்டடியில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு கல்வி தொடரும். அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஸோ யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஆரம்பிங்க. கவர்மெண்ட்டால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. கவர்மெண்ட்டால் ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், பெரிய லெவலில் ஆண்டர்பிரனராக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் பண்ணுங்கள். சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். ஒரு பக்கம் உங்களுடைய மன வாழ்க்கை நல்லா இருக்குது, இன்னொரு பக்கம் மன வாழ்க்கையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள் உண்டு. ஸோ இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் எங்கெல்லாம் துர்க்கை, காளி, அம்மன் இது மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. இந்த வருஷம் முழுவதும் விநாயகரை தரிசனம் பண்ணுங்க. குறிப்பாக மகாலட்சுமியருடைய வழிபாடு அதை ரொம்ப பிரதானமாக பண்ணிட்டு வாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் தன்வந்திரி பகவானை கும்பிடுங்க, நோயுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.